மார்ச் 2024 அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு அறிவிப்பு குட் நியூஸ். மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் தங்களுக்கு அடுத்த அகவிலைப்படி உயர்வு எப்போது அறிவிக்கப்படும், மேலும் அதன் காரணமாக சம்பள உயர்வு எப்போது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு வரும் மார்ச் மாதம் முதல் சம்பளத்தில் மாற்றம் கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு டிஏ உடன் எஸ்ஆர்ஏ வும் மார்ச் மாதத்தில் அதிகரிக்கும். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு 50% டிஏ கிடைக்கும். ஏஐசிபிஐ குறியீட்டின்படி ஹெச்ஆர்ஏ அதிகரிக்கிறது. மார்ச் மாதத்தில் டிஏ 4% அதிகரிக்கும். ஜனவரி 2024 முதல் டிஏ அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜூலையில் மீண்டும் அதிகரிக்கலாம். இந்த தகவல் அரசு ஊழியர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.